Audio Jungle.
Hi guys, welcome to Muppadai Training Academy. So group ஃபோருக்கான notification வந்து மார்ச் மாதம் ரிலீஸ் ஆகும்னு சொல்லிட்டாங்க. ஸோ மார்ச்சுக்கு வந்து ரொம்ப நாள்லாம் கிடையாது. இந்த டிசம்பர் மந்த் போகிறதும் தெரிய போகிறதில்ல, அதே மாதிரி ஜான்வரியும் போகிறதும் தெரிய போகிறதில்ல பொங்கல்னால. ஸோ அதுக்கப்புறமா நமக்கு பிப்ரவரி மட்டும் தான் டைம் இருக்கும். ஸோ குரூப் ஃபோர் வந்துடும் அதுக்குள்ள நோட்டிஃபிகேஷன். ஸோ நம்ம இப்போதுலேருந்து நம்ம நம்மளுடைய எஃபர்ட் போட்டு கொஞ்சமாவது படிக்க ஸ்டார்ட் பண்ணால் மட்டும்தான் நமக்கு அந்த எக்ஸாம் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து அட்டன் பண்ணி ஓரளவுக்கு மார்க்ஸ் வந்து ஸ்கோர் பண்ண முடியும், நல்லாவே ஸ்கோர் பண்ண முடியும். ஸோ இப்போத்துலேருந்து நம்ம ஜென்ரல் ஸ்டடீஸ் தொட்டுடலாம். ஸோ ஜென்ரல் ஸ்டடீஸை பொறுத்த வரையும் ஃபஸ்ட்டு நான் ஸ்கூல் புக்ஸில் இருக்கக்கூடிய science questions, geography questions, history questions அந்த மாதிரி போடுறேன். ஸோ அதுக்கப்புறமா நம்ம டெப்த்தாக இன்டெப்த்தாக கொஷின்ஸ்லாம் எப்படி கேட்பாங்க குரூப் ஃபோருக்குன்ற மாதிரி பார்க்கலாம். ஸோ ஒவ்வொரு ரொம்பலாம் உங்களை ரிஸ்க் எடுத்து படிக்க சொல்லல, ஒரு ஒரு தேர்ட்டி தேர்ட்டி கொஷின்ஸாக நம்ம கொஞ்சம் கொஞ்சம் நேரம் ஒரு கால் மணி நேரம் அரை மணி நேரம் படிச்சு படிச்சு நம்ம எவ்வளோ நோட்ஸ் எடுத்து வச்சு சேகரித்து வச்சுக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ ஃபியூச்சரில் நம்ம வந்து என்ன பண்ண முடியும், படிக்கும் போது ஒரு ரிவிஷனாக இருக்கும். ஸோ ஒன்றே செய் அதையும் நன்றே செய் அதையும் இன்றே செய்ன்னு சொல்லிட்டு நமக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம எடுத்துக்கிற ஒரு குறிக்கோள் நம்ம வேலைக்கு போகணும் அப்படின்னு ஆரம்பிச்சா இன்றைக்கே நம்மளுடைய ப்ரிப்பரேஷனை தொடங்குறது தான் சால சிறந்ததுன்னு நான் என்னை பொறுத்த வரையும் சொல்லுவேன். ஸோ நீங்களும் எங்கள் சேனலை ஃபாலோ பண்ணிட்டே வந்தீங்கன்னா குரூப் ஃபோர் எக்ஸாம்ஸை வந்து ஈஸியாக டேக்கிள் பண்ணி உள்ளே போயிடுவீங்க குரூப் ஃபோர் ஆஃபீஸராக. ஸோ ஆல்ரெடி படிச்சது தான், பிசி எக்ஸாமாக இருக்கட்டும் இல்லை எஸ்ஐ எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கிறவங்க இருக்கட்டும், ஆல்ரெடி நீங்கள் படித்த சிலபஸே இன்னும் கொஞ்சம் தெளிவாக படிக்க போறீங்க, அவ்வளவுதான், ஈஸியாக உள்ளே போயிடலாம். ஓகேங்களா? ஸோ கைஸ், நம்ம இன்னைக்கு வீடியோக்குள்ளே போயிடலாம். டைம் வேஸ்ட் பண்ணாமல் ஒழுங்காக கவனிச்சுட்டே வாங்க, சக்ஸஸ்ஃபுல்லாக அட்டன் பண்ணி மார்க்கை நல்லா ஸ்கோர் பண்ணலாம். All the best.
முதல் கேள்வி சயின்ஸ்ல இருந்து தான் எனக்கு எடுத்திருக்கேன் தேர்ட்டி கொஸ்டின்ஸ். முதல் கேள்வி பார்த்தீங்கன்னா calorie is the unit of அப்படின்னு கேட்டிருக்காங்க. கலோரி என்பது எதனுடைய அலகாகும்? ஸோ எல்லாருக்குமே தெரியும் கலோரின்றது எதை சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா வெப்பம் தான். ஹீட்டை தான் வந்து எதுல மெஷர் பண்ணுவாங்க, கலோரியில மெஷர் பண்ணுவாங்க. ஸோ வெப்பத்தினுடைய அலகு தான் வந்து கலோரி. அப்ப டெம்பரேச்சருக்கு வந்து என்ன யூனிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எய்தர் கெல்வின் சொல்லலாம், இல்லை டிகிரி செல்சியஸ், ஃபாரன்ஹீட் சொல்லலாம், கெல்வின் சொல்லலாம். ஒர்க்கு வேலைக்கு வந்து என்ன அப்படின்றது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், நியூட்டன் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ எல்லாத்துக்குமே நிறைய விஷயங்கள் இருக்கு, அந்த மாதிரி நிறைய விஷயங்களை சொல்லலாம். அடுத்தது எஸ்ஐ யூனிட் ஆஃப் டெம்பரேச்சர். இப்பதான் நான் கேட்டிருந்தேன்ல, S I unit of temperature kel kelvin. ஓகேங்களா? வெப்பநிலையினுடைய எஸ்ஐ அலகு என்னன்னு பார்த்தீங்கன்னா kelvin. So answer option mark பண்ணியிருக்கோம். ஸோ ஒன்னுத்துல இங்கிலீஷ்ல மட்டும் மார்க் பண்ணியிருக்கோம், தமிழ்ல வந்து மார்க் பண்ணியிருக்காது. அதான் அதனால ஆப்ஷன்ஸை புரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? So S I unit of temperature, வெப்பநிலையினுடைய எஸ்ஐ அலகு என்ன, கெல்வின். அதே மாதிரி the specific heat capacity of water, நீரின் தன்வெப்ப ஏற்புத்திறன் என்ன? ஸோ இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸும் கவனிச்சுக்கோங்க. Specific heat capacity of water, நீரினுடைய தன்வெப்ப ஏற்புத்திறன் கிட்டத்தட்ட எக்ஸாக்டா சொல்லணும்னா நாலாயிரத்தி நூத்தி எண்பது joule kilogram inverse kelvin inverse. ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல ஃபோர் பாயிண்ட் டூ கொடுத்துருக்காங்க, இந்த மாதிரியும் போடலாம், இல்லை இந்த நாலாயிரத்தி இரநூறுன்னு இருக்குல்ல இதை மார்க் பண்ணலாம். ஓகேங்களா? நாலாயிரத்தி இரநூறு தான் அக்யூரேட்டா மார்க் பண்ணணும். ஆனா எக்ஸாக்டா சொல்லணும்னா நாலாயிரத்தி நூத்தி எண்பது, ஆனா நாலாயிரத்தி இரநூறு தான் அக்யூரேட்டா மார்க் பண்ணணும்.
அடுத்தது, in current electricity a positive charge refers to. அதாவது வந்து கரண்ட் எலக்ட்ரிசிட்டியில பாசிட்டிவ் சார்ஜ் வந்து எதை வந்து குறிக்குதுன்னு கேட்கிறான். ஸோ பாசிட்டிவ் சார்ஜ் எதை குறிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா எலக்ட்ரான்களுடைய இழப்பை தான் பாசிட்டிவ் சார்ஜ்னு குறிக்குது. ஏன்னா பாசிட்டிவ் சார்ஜ்னா நேர்மின் அயனிகள் தான் வரணும், எதிர்மின் அயனிகள் வந்து என்ன பண்ணணும், இழந்தாதான் அந்த இடத்துல பாசிட்டிவா சார்ஜ் ஆயிருக்குன்னு அர்த்தம். அப்ப ஆப்சன்ஸ் ஆஃப் எலக்ட்ரான்ஸ் தான் என்னன்னு சொல்லுவாங்க, பாசிட்டிவ் சார்ஜ்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு பொருளின் நேர் மின்னூட்டம் தோன்றுவதற்கான காரணம் எலக்ட்ரான்கள் அங்கு இழப்பதால். அடுத்தது, in India the frequency of alternating current. அதாவது வந்து இந்தியாவின் மாறு மின்னோட்டத்தின் அதிர்வெண். இது ரொம்ப முக்கியமான கொஸ்டின், நிறைய எக்ஸாம்ல கேட்டிருக்கக்கூடிய கொஸ்டின். அதாவது வந்து நம்ம வீட்டுக்கு வருது இல்ல சப்ளை, இருநூத்தி இருபது வோல்ட் சப்ளை வருதுன்னா அந்த சப்ளையினுடைய ஃப்ரீக்வன்சி என்னன்னு கேட்கறான். ஸோ கொரன்னு ஒரு சத்தம் வர கேட்கும் கிட்ட வச்சு பார்த்தா. ஸோ அதனுடைய ஃப்ரீக்வன்சி என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ஹெர்ட்ஸ். ஓகேங்களா, இருநூத்தி இருபது வோல்ட் வருது, அதோட சப் இதோட என்னன்னு கேட்டீங்கன்னா ஃபிஃப்டி ஹெர்ட்ஸ். இதே வளர்ந்த வல்லரசு நாடுகள் என்ன இருக்கும்னு பார்த்தீங்கன்னா அறுபது ஹெர்ட்ஸ் இருக்கும். வளர்ந்த வல்லரசு நாடுகள் வந்து அறுபது ஹெர்ட்ஸ். எத்தனை வோல்ட்னு பார்த்தீங்கன்னா நூத்தி பத்து வோல்ட் இருக்கும். ஓகேங்களா, அமெரிக்கா அந்த மாதிரி நாடுகள். அடுத்தது, which of the following converts electrical energy into mechanical energy. அதாவது electrical energy into mechanical எனர்ஜினா, எலக்ட்ரிக்கல் எனர்ஜினா என்னமா, மின்னாற்றல். அந்த மின்னாற்றலை எது இயந்திர ஆற்றலாக மாற்றுகிறது? இப்ப நீ சுவிட்ச் போட்டா அது வந்து எலக்ட்ரிக்கல் எனர்ஜி, ஏன்னா கரண்ட் கொடுக்குற சுவிட்ச் போட்டு. அப்போ ஒரு கிரைண்டர் ஓடுதா, அப்ப கிரைண்டர்ன்றது இயந்திர ஆற்றல். அப்ப சுவிட்ச் போட்டா கிரைண்டர் ஓடுது. அப்ப எது வந்து மின்னாற்றலை வந்து எலக்ட்ரிக் மெக்கானிக்கல் எனர்ஜியா மாத்துதுன்னா மோட்டார். கிரைண்டர்ல மோட்டார் தானே இருக்கு, அந்த மோட்டார் தானே அந்த கிரைண்டரை சுத்த வைக்குது. அப்ப சுவிட்ச் போட்டா அந்த மோட்டார் ஓடுது. அப்ப மின்னாற்றலை இயந்திரலாக ஆற்றலாக மாற்றக்கூடியது எது, மோட்டார். அடுத்தது, and electric generator converts. அப்ப எலக்ட்ரிக் ஜெனரேட்டர் ஒரு மின்னியற்றி என்ன பண்ணும்னு கேக்குறாங்க. ஒரு மின்னியற்றி என்ன பண்ணும்னு பாத்தீங்கன்னா மெக்கானிக்கல் எனர்ஜியை என்னவா பண்ணும், எலக்ட்ரிக்கல் எனர்ஜியா மாத்தும். ஏன்னா ஒரு ஜெனரேட்டர் வச்சிருங்க, இதுல ஒரு கயிறு கட்டி வச்சிருப்பான். இந்த கயிறை இழுத்து நீங்க விட்டீங்கன்னா இந்த மோட்டார் சுத்த ஆரம்பிக்கும். அப்போ அங்க நீங்க ஒரு மெக்கானிக்கல் எனர்ஜி நீங்களாவே செயல்படுறீங்க, ஒரு கயிறை கட்டி இழுத்து விடுறீங்க. அப்ப அந்த மோட்டார் சுத்தி உனக்கு கரண்ட் ஆனது வருது. அப்போ நீ மோட்டார் சுத்தி விடும் போது அந்த மெக்கானிக்கல் எனர்ஜி எதுவா மாறுது, கரண்ட், எலக்ட்ரிக்கல் எனர்ஜியா மாறுது. சோ ஆன்சர் என்னன்னு பாத்தீங்கன்னா இயந்திர ஆற்றலை மின்னாற்றலாக மாற்றுகிறது ஒரு மின்னியற்றி. அடுத்தது, the part of the A C generator that passes the current from the armature coil to the external circuit is. அதாவது மின்னோட்டத்தை ஏசி மின்னியற்றியின் சுருளிலிருந்து வெளிச்சுற்றுக்கு எடுத்து செல்லும் கருவி. நீங்களே ஏசி ஜெனரேட்டர் பார்த்திருப்பீங்க, இந்த மாதிரி ஒன்று இருந்திருக்கும், இந்த மாதிரி ஒரு இது இருந்திருக்கும், இந்த மாதிரி ஒன்று வச்சு இதுல வந்து ஒரு பிரஷ்ஷை சுத்தி இருப்பாங்க. ஸோ இந்த ஏசி டைனமோமீட்டர்ல என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா உள்ள ஃபார்ம் ஆகிற ஒரு கரண்ட்டை வெளியில சுற்றுக்கு எடுத்துட்டு வர்றது எதுன்னு பாத்தீங்கன்னா பிரஷஸ், தூரிகைகள் தான் என்ன பண்ணும், வெளியில எடுத்துட்டு வரும். இதுவும் ஒரு முக்கியமான கொஸ்டின். அதாவது டூ டூ ஏ எல்லாம் போனீங்கன்னா ப்ரிலிம்ஸ் லெவல்ல கேட்கறதுக்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கு. அதுக்கு அடுத்தது டிரான்ஸ்ஃபார்மர்ஸ் ஒர்க்ஸ் ஆன். அதாவது நீங்க பார்த்திருப்பீங்க மின்மாற்றின்னு ஒன்று வச்சிருப்பாங்க, எல்லா தெருவுலலாம் நின்றுட்டு இருக்கும். டிரான்ஸ்ஃபார்மர் பெருசா ஒரு கட்டி ஒரு கம்பத்தை கட்டி அதுல நிக்க வச்சிருப்பாங்க. அந்த டிரான்ஸ்ஃபார்மர் எதுல ஒர்க் ஆகும்னு பாத்தீங்கன்னா ஏசி கரண்ட்ல மட்டும் தான், ஆல்டர்னேட்டிங் கரண்ட்ல மட்டும் தான் ஒர்க் ஆகும். டிசில ஒர்க் ஆகாது. ஏன்னா டிசில ஃப்ரீக்வன்சியே இல்லை. ஏன்னா இது ஃப்ரீக்வன்சியை பேஸ் பண்ணி தான் ஒர்க் ஆகும். அந்த டிரான்ஸ்ஃபார்மருக்குள்ள ஒரு ஏசி கரண்ட் போனா கம்மியாகவும் வரலாம், இல்ல சின்ன கரண்ட் போகும்போது அதிகமாகவும் வரலாம். அதாவது அதிகப்படியானதும், அதாவது இருநூத்தி முப்பது வோல்ட் அனுப்புறேன்னா குறைவான வோல்ட், இப்போ இருநூத்தி முப்பது வோல்ட் அப்படியே நான் மிக்ஸி கொடுக்க முடியாது. அப்போ ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் வச்சு பண்ணுவாங்க. அப்படி பண்ணும்போது கம்மியாகவும் step down transformer, step up டிரான்ஸ்ஃபார்மர்லாம் இருக்கும். ஆனா எக்காரணத்து கொண்டும் அதுல எந்த சேஞ்ச் இருக்காதுன்னு கேட்டாங்கன்னா இது ஒரு கேள்வி கேட்பான். மின்மாற்றி எதை மாற்றாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரீக்வன்சி எப்பவுமே மாற்றாது. அதாவது அதிர்வெண், ஒரு கரண்டினுடைய அதிர்வெண்ணை எப்பவுமே என்ன பண்ணாது, மாத்தாது. அது வந்து கேட்கலாம். அடுத்தது the unit of magnetic flux density, இதுவும் ஒரு முக்கியமான கொஸ்டின். லேப் அசிஸ்டன்ட்டுக்குலாம் ஈஸியா இந்த மாதிரி கேள்வி கேட்பான். The unit of magnetic flux density, காந்த பாய அடர்த்தியின் அலகு என்னன்னு பார்த்தீங்கன்னா வெப்பர் பை மீட்டர் ஸ்கொயர். என்ன answer? Weber by metre square. ஓகேங்களா? அடுத்தது in Dobereiner is related, if Dobereiner is related with law of triads, then Newland is related with, அதாவது டாபர்னியர் தான் டாபர்னியர் தான் எதை கண்டுபிடிச்சாரு? Law of triads. Dobereiner வந்து மும்மை விதியோடு தொடர்புடையவர் எனில் நியூலாந்தோடு தொடர்புடையது எதுன்னு கேட்டீங்கன்னா லா ஆஃப் ஆக்டோஸ், எண்ம விதியுடன் தொடர்புடையவர். அப்ப மும்மை விதி டாபர்னியர்னா நியூலாண்ட் வந்து எண்ம விதி. அடுத்தது நவீன தனிமை அட்டவணையில், ஓகேவா, டேஷ் தனிமங்கள் டேஷ் தொகுதிகள் என வரிசையாக அடுக்கப்பட்டுள்ளது. இது ஒரு இதுவும் ரொம்ப முக்கியமான question. So elements in the modern periodic table are arranged in dash குரூப்ஸ்னா eighteen groups, seven periods. ஓகேங்களா? அடுத்தது the tissue composed of living thin walled polyhedral cell is அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது உயிருள்ள ஒரு மெல்லிய சுவருடைய பலகோண வடிவ செல்களை கொண்டுள்ள திசுக்கு பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா பேரன்கைமா. ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். ஸோ நிறைய கேட்கக்கூடியது, lab assistant exam and then group ஃபோர்ல நிறைய கேட்பாங்க. The tissue composed of living thin wall polyhedral cell வந்து எதுன்னு பாத்தீங்கன்னா பேரன்கைமா. அடுத்தது the fibre consist of, the ஃபைபர்ல எது இருக்கும், நார்கள் எதை கொண்டுள்ளது அப்படின்னு கேட்டாங்கன்னா ஸ்க்ளீரன்கைமா. நார்கள் எதை கொண்டுள்ளது? நார் கொண்டுள்ளது எது? ஸ்க்ளீரன்கைமால தான் நார்கள் இருக்கும். அடுத்த கேள்வி, ஏரன்கைமா is found in அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஏரன்கைமா எதில் காணப்படுகிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா நீர்வாழ் தாவரத்துல காணப்படுறது தான் எது? ஏரன்கைமா. ஓகேங்களா? ஹைட்ரோஃபைட்ஸ், ஹைட்ரோஃபைட்ஸ் தான் சொல்லுவாங்க. ஏரன்கைமா எதில் கண்டறியப்பட்டுள்ளது? ஹைட்ரோஃபைட்ஸ். அடுத்தது the production and management of fish is called, அதாவது மீன் உற்பத்தி மற்றும் மேலாண்மை ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். ஸோ மீன் உற்பத்தி மற்றும் மேலாண்மை எதோட சம்பந்தப்பட்டதுன்னு பாத்தீங்கன்னா பிசிகல்ச்சர். ஸோ மீன்னா என்ன? ஃபிஷ்ஷா. அப்போ பேர்லயே பாருங்க ஃபிஷி கல்ச்சர்னு இருக்கு. அப்ப பிசிகல்ச்சர். அக்வா கல்ச்சர்னா தண்ணீர், நீர்வாழ் உயிரினங்கள். செரிகல்ச்சர்னா என்ன, மோனோகல்ச்சர்னா என்ன, இதெல்லாம் நீங்க தான் எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ண போறீங்க. ஆல்ரெடி நான் சயின்ஸ்க்கான ஒரு வீடியோ என்ன இந்த சேனல்ல போடும்போது சொல்லியிருக்கேன், செரிகல்ச்சர்னா எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்ட்டுலாம். ஓகேங்களா? அடுத்தது பட்டு பட்டுன்னு சொல்லியிருப்பேன், அதெல்லாம் க்ளூலாம் ஞாபகம் வச்சு ஒழுங்கா சொல்லுங்க. அடுத்தது seventeenth question, dash is the method of growing plant without soil. அதாவது மண் இல்லாமல் நீங்கள் தாவரங்களை வளர்க்கும் முறைக்கு பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹைட்ரோபோனிக்ஸ். ஹைட்ரோபோனிக்ஸ் இதுவும் ஒரு இம்பார்ட்டன்டான கொஸ்டின் தான். எடுத்திருக்கிற எல்லாமே கொஞ்சம் இம்பார்ட்டன்டான கொஸ்டின் தான், அதனால கொஞ்சம் நல்லா லிசன் பண்ணி ஒழுங்கா படிங்க. ஸோ ஈஸியா மார்க் வந்துடும். ஓகேங்களா? இதெல்லாம் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்தது dash is the method of growing plants without soil, மண் இல்லாமல் வளர்க்கும் தாவரங்களை வளர்க்கும் முறை என்ன? Hydroponics.
அடுத்தது பதினெட்டாவது question, the symbiotic association of fungi and vascular plant is, அதாவது பூஞ்சைகள் மற்றும் வாஸ்குலர் தாவரங்கள் தாவரங்கள் நடத்தும் கூட்டுயிர் வாழ்க்கைக்கு என்ன பேர் அப்படின்னு பாத்தீங்கன்னா மைக்கோரைசா. என்னது? மைக்கோரைசா. பூஞ்சைகள் மற்றும் வாஸ்குலர் தாவரங்கள் நடத்தும் கூட்டுயிர் வாழ்க்கைக்கு என்ன பெயர்? மைக்கோரைசா. அடுத்தது monocotyledonous plant has dash root system அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு வித்திலை தாவரம் இவ்வகை வேர் தொகுப்பினை கொண்டுள்ளதுன்னா அது எந்த வகை வேர் தொகுப்புனா ஃபிபுரஸ் ரூட், சல்லி வேர் தொகுப்பை தான் கொண்டுள்ளது. ஒரு வித்திலை தாவரங்கள் வந்து எந்த வேர் தொகுப்பை கொண்டுள்ளது? சல்லி வேர் தொகுப்பை. அடுத்தது இந்த கூற்றுகள் கொடுத்திருக்கான், இதுல எது சரியான கூற்றுன்னு கேட்டிருக்கான். நல்லா பாருங்க, தண்டானது கிளைகள், இலைகள், மலர்கள் மற்றும் பழங்களை தாங்குகின்றன. எல்லாருக்குமே தெரியும், ஒரு மரம்னு இருந்துச்சுன்னா அதுல இருக்கக்கூடிய தண்டு தான் வந்து அங்க இருக்கக்கூடிய கிளைகளாக இருக்கும். அதாவது நடுவுல இருக்கக்கூடிய இந்த தண்டு தான் வந்து இதுல இருக்க கிளைகள், மலர்கள் மற்றும் பழங்களை தாங்குகின்றது. அப்ப அது ட்ரூவான ஒரு ஸ்டேட்மெண்ட் தான். அடுத்தது நீரையும் கனிம சத்துக்களையும் மண்ணிலிருந்து உறிஞ்சுகின்றன. நீரை வந்து நாம் தான் கொடுக்கிறோம், மண்ணிலிருந்தும் உறிஞ்சுகிறது. கனிம சத்துக்கள் அனைத்துமே மண்ணிலிருந்து உறிஞ்சப்படுவது இல்லை. உணவினை சேமித்து வைக்கின்றன அப்படின்னா தண்டு. ஆமா, தண்டு வந்து என்னது? உணவினையும் சேமித்து வைக்கிறது. அப்போ ஒன் அண்ட் த்ரீ மட்டும் தான் கரெக்ட். ஓகேங்களா? அடுத்தது நெக்ஸ்ட் மேட்ச் the following ஒன்று கொடுத்துருக்கேன். ஸோ அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ளவரிங் பிளான்ட் அப்படின்னா பூக்கும் தாவரம்னு எதை சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூக்கும் தாவரம் வந்து சன்ஃப்ளவர் ஆக்சுவலா. அடுத்தது பூவா தாவரம் வந்து ரிக்ஸியா, மூடிய விதை தாவரம் வந்து மா, அண்ட் then வந்து திறந்த விதை தாவரம் வந்து சைகஸ். ஸோ ஆன்சர் ஆப்ஷன் வந்து ஏ. அதாவது பூக்கும் தாவரம் வந்து இது வந்துடும் தேர்டு. ஸோ அது மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணிக்கோங்க, இதுல நம்பர்ஸ் கொடுக்கல, கோடிங் மாதிரி. ஓகேங்களா? அடுத்தது சரியான கூற்றை தேர்ந்தெடுக. விலங்கு செல்கள் தாவர செல்களை விட அளவில் பெரியவையானா? இல்லை, விலங்கு செல்கள் தாவர செல்களை விட அளவில் சிறியவை தான். அது எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா அனிமல் செல்ஸ் வந்து பிளான்ட் செல்ஸை விட ரொம்ப சின்னதுதான். அடுத்தது விலங்கு செல்கள் கடினமானவை அல்லனா? இல்ல, விலங்கு செல்கள் தான் தாவர செல்களை விட கடினமானது. ஈஸியா வந்து நம்மளால என்ன பண்ண முடியாது, பிரேக் பண்ண முடியாது. அதே மாதிரி தாவர செல்கள் பசுங்கணிகம் கொண்டுள்ளதானா? ஆமா, தாவர செல்களிடம் எது இல்லது? பசுங்கணிகம் உள்ளது. ஸோ ஆன்சர் ஆப்ஷன் சி, இரண்டாவது மற்றும் மூன்றாவது கூற்றே சரியானது. அடுத்தது storage tank of a cell is, அதாவது செல் செல்களின் சேமிப்பு கிடங்கு என்று எதை சொல்கிறாங்கன்னா நுண்குமிழ்களை தான் என்ன சொல்றாங்க, ஸ்டோரேஜ் டேங்க். அதாவது செல்களுடைய ஸ்டோரேஜ் டேங்க், சேமிப்பு கிடங்குன்னு எதை சொல்றோம்? நுண்குமிழ்கள். லாஸ்ட் இருபத்தி நாலாவது question, which cells were formed first on the earth? அதாவது இப்புவியில் முதன் முதலாக உருவான செல் என்னன்னு பாத்தீங்கன்னா ப்ரோகோரியோட்டிக் செல். இந்த ப்ரோகோரியோட்டிக் செல்லுக்கு ஒரு எக்ஸாம்பிள் என்னன்றது கீழே சொல்றீங்களா? இப்ப பாக்டீரியா, அமீபா அதெல்லாம் நம்ம சொல்லுவோம்ல, ப்ரோகோரியோட்டிக்கா யூகோரியோட்டிக்கான்னு சொல்லிட்டு. அப்ப இதெல்லாம் எதுல சேருதுன்றதை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்றீங்களா? ப்ரோகோரியோட்டிக் செல் உங்களுக்கான ஒர்க் இது. ஓகேங்களா?
அடுத்தது the largest cell is the egg of an ostrich with, அதாவது மிகப்பெரிய செல்லான நெருப்புக்கோழி முட்டையின் அளவு என்னன்னு பாத்தீங்கன்னா ஒன் செவன்டி மில்லிமீட்டர். ஓகேங்களா? நெருப்புக்கோழியினுடைய முட்டையின் அளவு, அந்த செல்லின் முட்டையின் அளவு வந்து ஒன் செவன்டி மில்லிமீட்டர். அடுத்தது சூஸ் the correct statement, சரியான கூற்றை தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்கான். மனித உடலின் நரம்பு செல்லானது மிக நீளமான செல்லாக கருதப்படுகிறது. நம்ம மனுஷ உடம்புல இருக்கக்கூடிய நரம்புல இருக்கக்கூடிய செல் தான் மிக நீளமான செல்லுன்னு சொல்றாங்க. ஆமா, அது ட்ரூவான ஒண்ணுதான். செல்லின் அளவிற்கும் உயிரினத்தின் அளவிற்கும் தொடர்பு உண்டான்னு கேட்டா இல்ல. செல்லினுடைய அளவிற்கும் உயிரினத்தினுடைய அளவிற்கும் என்ன இல்ல, தொடர்பு இல்ல. So answer one alone is the true statement. அடுத்தது திருப்பி இன்னொரு சரியான கூற்றை தேர்ந்தெடுக்க. வன்கட்டைகள் பூக்கும் தாவரம் ஆஞ்சியோஸ்பெர்மிலிருந்து பெறப்படுகிறது. ஓகே, அது ஆஞ்சியோஸ்பெர்ம் மென்கட்டைகளையும் தாங்குகிறது. ஸோ ரெண்டுமே என்னை பொறுத்தவரையும் ட்ரூ ஸ்டேட்மெண்ட் தான். So answer is one and two. அடுத்தது which is not the example of horticulture, எந்த ஒரு மலர் தோட்டக்கலைக்கு உதாரணம் அல்ல இல்லை அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுல இருக்கக்கூடிய அனைத்து பூக்களுமே தோட்டக்கலையில பயன்படுத்தக்கூடிய பூக்கள் தான், தாமரையை தவிர. ஏன்னா தாமரை வந்து தோட்டக்கலையில வந்து பயன்படுத்த முடியாது, because தோட்டக்கலையில அது உதவும் உதவாது அந்த மலர். அடுத்தது in Singapore Jurong birds park dash bird is kept and maintained. சிங்கப்பூரில் உள்ள ஜூராங் பறவைகள் பூங்காவில் பராமரிக்கப்படும் பறவை என்னன்னு பாத்தீங்கன்னா பென்குயின் பறவை. ஏன்னா அண்டார்டிகாவில் மட்டுமே காணப்படும் அந்த பறவையை சிங்கப்பூர்ல என்ன பண்றாங்க, ஜுராங் பறவைகள் பூங்காவில் வந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. அது மாதிரியான ஒரு சூழ்நிலையை கிரியேட் பண்ணி வச்சு. ஓகேங்களா? அடுத்தது முப்பதாவது கொஸ்டின், சரியான கூற்றை தேர்ந்தெடுக்க. ஒரு செல் உயிரினங்கள் நீரில் வாழும் தன்மை கொண்டவை. ஆமா, ஒரு செல் உயிரினங்கள் எதில் தான் வாழும், நீரில் தான் வாழும். அதே மாதிரி அவை எளிய மற்றும் விலங்குகளிலேயே மிகவும் முதன்மையான உயிரினங்கள் ஆகும். அதே மாதிரி ஒரு செல் உயிரினங்கள் வந்து விலங்குகளிலேயே ஃபர்ஸ்ட் அதுதான் தோன்றுச்சு, யூனிசெல்லுலார் ஆர்கானிசம்ஸ் தான் ஃபர்ஸ்ட் தோன்றுச்சு, அதுக்கப்புறமா தான் இரு செல் உயிரினங்கள் அப்படின்னு வந்து பரிமாணம் அடைஞ்சிச்சு. அப்போ ஒரு செல் உயிரினங்கள் வந்து விலங்குகளிலேயே முதன்மையான உயிரினங்கள் தான் ஆகும். அப்போ இரண்டு ஸ்டேட் மட்டுமே ட்ரூ. ஸோ ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா one and two two is the true statement. ஓகேங்களா? ஸோ வந்து புரிஞ்சிருக்கும். இந்த முப்பது கேள்வி ஓரளவுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டாக இருந்திருக்கும். ஸோ இதுக்கப்புறமும் நம்ம நிறைய கொஸ்டின்ஸ் பார்க்க போறோம். ஒரு நாள் விட்டு ஒரு நாள். அடுத்த புதன்கிழமைக்காக வெயிட் பண்ணிட்டே இருங்க, அன்னைக்கும் ஒரு டெஸ்ட் போடலாம். ஸோ கைஸ் ப்ளீஸ் லிசன், நல்லா படிங்க. ஏன்னா நம்மளை பொறுத்தவரை நிறைய எக்ஸாம்ஸ் அப்கமிங் ஆப்பர்ச்சுனிட்டிஸ்ல இருக்கு. நம்ம தான் அதுக்கேற்ற மாதிரி என்ன பண்ணணும், ப்ரிப்பேர் பண்ணணும். ஸோ இதுக்கான பிடிஎஃப்ல வந்து வச்சிருப்போம் லிங்க், அதை டவுன்லோட் பண்ணிக்கோங்க, ஸ்ட்ராங்காக படிக்க ஆரம்பிங்க. ஓகேங்களா? All the best from Muppadai Training Academy. Thank you.